அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்போம், எவ்வளோ உயிர் எப்படி போயிருக்கும் நினச்சி கூட பார்க்க முடியல. நாட்டில் எவ்வளோ இருக்கிறாங்க, எப்படி எப்படியோ இருக்கிறாங்க, அங்கெல்லாம் போய் சாவத்தானே அந்த பாவி.
அண்ணா, இங்கே இஷ்யூ கொஞ்சம் பெருசாக போகுது, சீக்கிரம் வாங்க. இஷ்யூ கொஞ்சம் பெருசாக போகுது, சீக்கிரம் வாங்க.
நான் போட்டு அட்டை போட்டு எப்படி மனசு வந்தது? ஆறு வயசு குழந்தை இருக்கும்போது அப்ப நாம எவனா வந்து சேர்ந்தாங்க அவன்.
எல்லாருமே செங்கல்பட்டு போகணுமா? சரி,
தாத்தா வந்து நிக்கிறாராம்.
அவங்க தாத்தா ஃபாலோ பண்ண இங்க வந்துட்டு இருக்கிறாரா?
சரி,
யாராவது ஒருத்தர் அங்க ஃபாலோ, யார் வேணும் உங்களுக்கு அது சொல்லுங்க. எந்த பர்சன் வேணும்னு ஒருத்தரா சொல்லுங்க. எல்லாரையும் கூப்பிடு,
எல்லாருமே செங்கல்பட்டு போகணுங்கிறீங்களா? அப்பனா
எல்லாரையும் விடுங்க. உங்களுக்கு யார் வேணும் அதை மட்டும் சொல்லுங்க. ஒரு ஆள் சொல்லுங்க. அவங்க அம்மா விடுங்க.
கம்ப்ளைண்ட் பார்ட்டி யாரோ அவங்க மட்டும் போகணும்.
கம்ப்ளைண்ட் பார்ட்டி நாங்க யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
அப்ப நீங்க கம்ப்ளைண்டே கொடுக்கலையா?
நாங்க யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நீங்க டெத் இறந்ததுன்னு சொன்னதுனாலதான் அவங்க வந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. உங்களுக்கு யார் வேணும்னு சொல்லுங்க. நீங்க பர்சன் சொல்லுங்க, கேட்டுட்டு சொல்லுங்க.
ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி கேளுங்க.
என்ன பிரச்சனை, எதனால பிரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியாது எனக்கு.
ம் ம் ம்
இது கேள்விப்பட்டோன்னு அந்த ஒரு பெத்த தகப்பன் இந்த மாதிரி பண்ணுற வேலையா? என்னதான் குடிகாரன் இருந்தா கூட இந்த மாதிரி பண்ணலாமா?
ம் ம் ம்
அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்போம், எவ்வளோ உயிர் எப்படி போயிருக்கும் நினச்சி கூட பார்க்க முடியல. நாட்டில் எவ்வளோ இருக்கிறாங்க, எப்படி எப்படியோ இருக்கிறாங்க, அங்கெல்லாம் போய் சாவத்தானே அந்த பாவி. இன்னும் இன்னும் விஷயம் எதுவும் தெரியலங்க எங்களுக்கு.
இல்லை, இப்போ குழந்தைய கொன்றது எப்படி பார்க்குறீங்க? கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி அழகாக இருக்க குழந்தை எவ்வளோ அழகாக இருக்கு.
குழந்தை அழகா இருக்குங்க, நல்லா
ஆ.
ஒரு தாய் கொடுக்கிற பாதுகாப்பை வேற யாராலையுமே கொடுக்க முடியாது.
இருக்கும்.
எத்தனை பேரா இருந்தாலும் சரி, அது அப்பா, தாத்தா, மாமா யாரா இருந்தாலும் ஒரு தாய் கொடுக்கிற பாதுகாப்பை வேற யாராலையுமே கொடுக்க முடியாது.
அதனால இந்த மாதிரி பிரேக்கப்ல இருக்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டைக்கு குழந்தையில பலியாக்காதீங்க. இதுதான் நான் சொல்ல விரும்புறேன். குழந்தைங்கள அம்மா சேஃப்டியா பாத்துக்கிற மாதிரி யாருமே பாத்துக்க முடியாது இல்லையா? இதுக்குன்னு தனியா காப்பகங்கள்லாம் இருக்கு, எவ்வளவோ இருக்கு. சேஃப்டியா கை குழந்தைங்கள அங்க விட்டுட்டு போங்க, யாரையுமே நம்பி விடாதீங்க. இதுதான் நான் சொல்ல வர்றது. எனக்கும் ஒரு பாப்பா இருக்கா, நானும் சிங்கிள் பேரண்டா தான் இப்போ இருக்கேன். அந்த சுச்சுவேஷன் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. என் அக்கா பாப்பா தான், தாங்கிக்கவே முடியல இந்த வலியை. ஒரு அப்பான்னு எவ்வளோ நம்பி அந்த குழந்தை இருந்திருக்கும், என் அப்பா எனக்கு துணையா இருப்பாங்கன்ட்டு.